வெற்றி வெற்றி வெற்றி. அண்ணனுக்கு கிடைச்ச அபாரமான வெற்றி, வீடியோவுக்கு கிடைச்ச வெறித்தனமான வெற்றி, நீதிக்கு கிடைச்ச வெற்றி, நியாயத்துக்கு கிடைச்ச வெற்றி, எங்க அண்ணனோட தைரியத்துக்கும் தன்மானத்துக்கும் அந்த மனிதாபிமானத்துக்கும் கிடைச்ச மகத்தான ஒரு வெற்றி. ஐயோ எங்க அண்ணன் இப்பயே சிஎம் ஆயிட்ட மாதிரி ஒரு ஃபீல் அப்படின்னு சொல்லி பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க சார். அவங்கள கண்ட்ரோல்லே வச்சுக்க முடியலைன்னா பார்த்துக்கோங்களேன். அதாவது சிபிஐக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு, அந்த வழக்கு வந்து ஷிஃப்ட் ஆகி போயிடுச்சுன்னு வைங்களேன். கிட்டத்தட்ட எப்படி ஃபீல் பண்ணுறாங்கன்னா கவுண்டமணி அண்ணன் கணக்காகவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏ ராமசாமி என் பணத்தை எடுத்து வைடா அப்படின்னு பாருல, அதே மாதிரியே ஏ சிபிஐ ரிப்போர்ட்டை ரெடி பண்ணுறா எங்கள் அண்ணன் வந்துக்கிட்டு இருக்காருன்னு. அதாவது ஒட்டு மொத்தமாக வந்து கேஸை முடிச்சு விட்ட மாதிரியே நீதிபதிகள் தீர்ப்பு எழுது தீர்ப்பு எதுக்கு தெரியுமா எழுதுனாங்க? தீர்ப்பு எழுதுனாங்க சார். அதாவது இந்த கேஸை இங்கே விசாரிக்க வேண்டாம், இன்னும் விசாரணையே ஆரம்பிக்கலடா. அதுவும் இந்த விசாரணையும் வந்து கண்டினியூ ஆகுமான்றது இன்னொரு டவுட்டு வேற உட்கார்ந்துருக்கு தெரியுமா? அதுக்குள்ளே இவங்க இனிமே தானே பார்க்க போற இந்த தவெக தாண்டவத்தை. உங்க தாண்டவத்தை தான் மேலே ஏற்கனவே ஒரு தாண்டவராயன் தாங்கி பிடிச்சிருக்காப்லையப்பா. தண்டவாளத்துல கொண்டு போய் தலையை விட்டுட்டீங்களடா தவெக. இனிமே உங்களை காப்பாற்ற யாரா வர வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா வச்சு நச்சு நச்சுன்னு தேய்ப்பாங்க. அதுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கூட பரவாயில்ல சார். அதாவது நீதிபதி உள்ள பேசினார்ல, ஆல் ஓகே, அதையும் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஆனால் வெளியில ஒரு கட்டக்கால இது நெட்டக்கால ஒருத்தன் கட்டபீரோவுக்கு கால் வச்ச மாதிரி ஒருத்தன் இருந்தாப்புல சார். அவன் நல்ல சட்டமெல்லாம் பேசினாப்புல, அதுதான் என்னால் தாங்கிக்க முடியல. உள்ள நடந்தது, வெளியில நடந்தது, இனிமே என்னென்ன நடக்க போகுது எல்லாத்தையும் பார்த்துருவோமா?
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
Dia booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோபி. அப்பையிலேருந்து ஒரு அம்மா கதறிட்டு இருந்துச்சு, ஐயா இவன் காசுக்காகத்தான் போய் கேஸை போட்டிருக்கான், இவனுக்கு இந்த குடும்பத்துக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, இவனை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா ஒரு அம்மா கதறினாங்க. அப்பயே கதறினாங்க. விட்டுட்டு ஓடி போயிட்டான் வழங்கா பையன். ஏழு அதை குழந்தை பிறந்து ஆறு மாசத்துல இருந்து இந்த பையன் இந்த பக்கமே வந்ததில்லை. அந்த குழந்தைக்கு உண்மையிலே கேஸு போறான்னா அந்த அம்மா போட்டிருக்கணும். அதான் என் குழந்தை சாவுக்கு ஒரு நியாயம் வேணும். ஆனா இவன் கொடுக்குற அந்த இந்த நிவாரண காசு இருக்கு இல்லையா, அந்த நிவாரண காசை புடிங்கிட்டு ஓடுறதுக்கு தான் இவ்வளவு நாடகமா ஆடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு அந்த அம்மா கதறினாங்க. யாருமே கண்டுக்கல.
இன்னைக்கு தீர்ப்பு, அதாவது சிபிஐக்கு அந்த கேஸு மாறிடுச்சுன்னு வைங்களேன் கோர்ட்டுக்கு உள்ள. ஆனா அந்த தீர்ப்பு எழுதுனதுக்கு அப்புறம் இவங்க அப்ரூவர் ஆயிருக்காங்க ரெண்டு பேரும். அதாவது கேஸு அப்ரூவர் ஆனாங்களா இல்லை உண்மையை சொல்றாங்களான்றது தெரியல. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐயா நாங்க இந்த கேஸை சிபிஐக்கு கேட்கவே இல்லை, இன்னும் சொல்ல போனா இந்த கேஸ்ல எங்களை ஏமாத்தி உள்ள சேர்த்துருக்காங்க. அதாவது சாட்சியை தானே இது வரைக்கும் ஏமாத்தி பொய் சாட்சியா சொல்ல வைப்பாங்க, மிரட்டி சொல்ல வைப்பாங்க. மனுதாரரைய இவங்க வந்து மண்டைய கழுவிருக்காங்கன்னா பார்த்துக்கங்களேன், எங்களுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இன்னும் சொல்ல போனா பன்னீர்செல்வத்துக்காவது அவர் சொல்லிட்டாப்புல, ஐயா எனக்கு தெரியவே தெரியாது இவங்க என்னை சேர்த்தது, இவர் என்னைய ஏமாத்தி ஏடிஎம்கேலேருந்து கையெழுத்து வாங்கி கொண்டாந்து போட்டாங்க சார் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. செல்வராஜ்ன்றவர், அவர் ஒய்ஃபு இறந்துட்டாங்க. அதில் இவங்க செத்து போன அரசியலை எந்த அளவுக்கு இவங்க செய்கிறாங்க அப்படின்றத இங்கேருந்து பார்த்துக்கலாம். இப்போ எனக்கு ஒரே ஒரு கேள்விதான், அதாவது அந்த ஜட்ஜ்மெண்ட் எழுதி முடிச்சாச்சு, முடிச்ச உடனே இவங்க வந்து அந்த ஐயா இந்த கேஸை இப்போ ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தீங்க பத்தியலா, அந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த கேஸில் நீங்கள் என்னையத்தான் வாதியா வச்சிருக்கீங்க, நான் தான் மெயின் அதில், ஆனால் எனக்கு எந்த விஷயமே தெரியாது இதில் அப்படின்னு ஒருத்தன் சொல்லியிருக்கான். அந்த வழக்கை போட்டவன் சொல்லியிருக்கான், அவன் பேரில் தான் அந்த வழக்கே இருக்கு. அந்த வழக்கை போ உண்மையிலே எனக்கு அந்த இருந்தா இப்போ உயர்நீதிமன்றத்தில் பயங்கரமாக வந்து அவங்க வந்து கடுமையான வார்த்தையில் அந்த உயர்நீதிமன்ற நீதிபதியை உச்சநீதிமன்ற நீதிபதியை சொல்லியிருக்காங்க. அது ப்ரொஃபஷன், அவங்களுக்குள்ள என்ன வேணுமோ இருந்துட்டு போகட்டும். அது இந்த கேஸை ஒழுங்காக நீங்கள் ஹேண்டில் பண்ணல, இந்த கேஸை நீங்கள் வந்து தப்பாக தப்பான முறையில் வந்து நீங்கள் வந்து அணுகியிருக்கீங்க, எல்லாம் ஓகே. இப்போ இங்கே ஒருத்தன் ஒரு வழக்கையே தப்பாக கொடுத்துருக்காங்கன்றானே, அந்த வழக்கை எதுக்கு சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்றது அது தெரியல. உங்க கண்ணு முன்னாடியே சொல்றாப்புல, ஐயா எனக்கு சம்மந்தம் இல்லை. முதல்ல நியாயமா இப்போ இந்த தீர்ப்பு சிபிஐக்கு போறதுக்கு இருக்கட்டும், அதை பற்றிலாம் ஒன்றும் ஒன்றும் தப்பா யாருமே சொல்ல போறது இல்லை, நல்லா விசாரிக்கட்டும். ஆனால் அந்த சிபிஐக்கு போறதுக்கு முன்னாடி உண்மையிலே இவன் தான் போட்டானா? ஏன்னா ஒரு கேஸ்ல வழக்குல வந்து தப்பான தீர்ப்பு சொல்லலாம், தப்பான வழக்குல தப்பான தீர்ப்பு சொல்லிட முடியாது இல்ல. கேஸே இங்க வந்து இல்லை அப்படின்னா முதல்ல அதெல்லாம் விசாரிக்கணும். இதை வந்து இருப்பா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் தடை போடுறோம். இங்க உயர்நீதிமன்றம் போட்ட எஸ்ஐடி இருக்குல்ல, அதுக்கு நாங்கள் தடை போடுறோம். இங்க எஸ்ஐடி இருக்குல்ல, அதுக்கு நாங்கள் நாங்கள் போட்டதுக்கு தடை போடுறோம். இந்த கேஸை முதல்ல விசாரிங்க. எங்களையே ஏமாத்த பாக்குறாங்க இவங்க, யாரை ஏமாத்த, யாரு தூண்டுதல் மூலியமா அது வந்தது? அந்த கேள்வியை கேட்க சிபிஐக்கு விசாரணைக்கு உத்தரவு போடுறோம் அப்படின்னு அந்த இந்த கேஸ்ல சந்தேகம் இருக்கிறப்ப இந்த கேஸ்ல போட்ட தீர்ப்பு, அந்த தீர்ப்பை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுவாங்கன்றது தெரியல. அது அப்படி அவங்கள பண்ண வேண்டாம்னு சொல்ல, அவங்க தாராளமா பண்ணட்டும், இதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கே பண்ணட்டும். இதையே வந்து பொய் sir, in front of the court சொல்லியிருக்காங்க சார், ஜட்ஜுக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க சார். அது எப்படி சார் இவங்க அதெல்லாம் எதையுமே எடுத்துக்காம இந்த வழக்கை சிபிஐல மாற்றுறது மட்டும்தான் அவங்களோட ஒரே குறிக்கோளா இருந்திருக்கா அப்ப அப்படின்ற ஒரு கேள்வி சாதாரணமா பாக்குறவனுக்கு இருக்கும்ல. ஏன்னா இப்ப நீதிபதிகள் சொன்னது இது மக்களோட உரிமைக்காகத்தான், மக்களோட உரிமையை பாதுகாக்கிறதுக்காகத்தான் நாங்கள் இந்த வேலையை பார்க்குறோம். அப்போ அந்த மக்கள் மனசுல இந்த கேள்வி எழுமா எழாதா? ஐயா இது எப்படி நீங்க போட்டீங்க முதல்ல? இதை நீங்க சரி இதை நீங்க சரி பார்த்துட்டுல நீங்க அங்கே போகணும். வேற தப்பா இருக்கிறப்ப பணம் வசமா இல்லாம வேற எப்படி இருக்கும்? வேற வசமா இருந்தா பணமும் வசமா தானே இருக்கணும். அப்படின்னா நீங்க அதை எப்படி நீங்க வந்து அந்த பணத்தை மட்டும் பிச்சு எங்ககிட்ட கொடுக்குறீங்களே, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்ற ஒரு மைண்டு எல்லாருக்கும் ஓரளவுக்கு வர தப்பா செய்யும். இப்போ அதை விட்டுருங்க, அவங்க வந்து என்னென்னமோ அது கோர்ட்டுக்கு உள்ள நடக்கிற ப்ரொசீஜர்ஸு அதை அவங்க பார்த்துப்பா. ரெண்டாவது இது வந்து ஒரு இடைக்கால தீர்ப்பு மட்டும்தான். ஒரு வேளை இப்போ இதை விசாரிச்சதுக்கு அப்புறம் சிபிஐ இதையும் சிபிஐ தான் விசாரிக்க போகுது. விசாரிச்சதுக்கு அப்புறம் ஒரு வேளை ஒரு வேளை உண்மை வெளிவந்தால் இப்போ கொடுத்த அந்த தீர்ப்பு மாட்டிக்கும், அந்த வழக்கு போட்டாயில் அவனும் மாட்டிப்பாங்க. ஆனால் அந்த வழக்கில் வாதான வக்கீல் மட்டும் தப்பிச்சுக்கோ, அது எப்படின்றது தான் தெரியல. முதல்ல இவ்வளவு அது என்டையர் இந்தியாவே இந்த கேஸில் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக இருக்குது. ஏன்னா எல்லாருக்கும் இதில் என்ன நடக்குது அப்படின்ற ஒரு பெரிய ஆர்வம் ஒன்று இருக்குது. அப்படி இருக்கிறப்ப இத்தனை பேர் ஏமாத்தியாடா நீ இந்த வேலையை பார்த்த அப்படின்னு சொல்லி அவங்களையும் தூக்கி உள்ளுக்குள்ளே போடுவாங்களா மாட்டாங்களான்றது தெரியல. அது கடந்துட்டு போகுது. வெளியில வந்து ஒரு மனுஷன் பா ப்ளீஸ்ப்பா நான் படிக்கணும்ப்பா, கேர்ள் ஃப்ரெண்டோட நைட் ஸ்டே போகிறதுக்கு போய் சொல்லிட்டு போவாங்களே, இன்னைக்கு ஒரு நைட்டாவது நான் படிச்சுக்கிறேன்ப்பா. அதே மாதிரி aadhav arjuna என்னைய விடுங்க, நான் இன்னைக்கு உண்மையை பேசியே ஆகணும், என்னைய கண்ட்ரோல் பண்ணாதீங்க, தடுக்காதீங்க, உங்களோட எண்ணம் எனக்கு தெரியுது. என்ன என்னது ஒரு வாரம் ஒரு ரெண்டு வாரம் உங்களை தேடிட்டு இருக்காங்க சார். மைக்கை கொடுத்தாங்களே, அதை மீடியா கிட்ட பேச முடியலன்றாப்புல aadhav arjuna. மைக்கை கொடுத்தாங்களே, ஏன் இல்லை வந்துச்சுல்ல, கொண்ட நீட்டினா இல்லை, நீட்டப்ப வாயத்தோன்னு சொல்லியிருக்க வேண்டியதானே. அங்கேயே நிப்பாட்டி அவன் கதற வரைக்கும் போகாம எல்லா உண்மையும் கொட்டி தீர்த்திருக்க வேண்டியதானே. உங்களுக்கு இங்கே கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு, ஐயா புஸ்ஸி ஆனந்த் வந்தாரு, இங்கே மதுரையில் கொடுத்தாருல்ல, அங்கே மதுரையில் கொடுத்தப்ப அங்கே சொல்லியிருக்க வேண்டியதானே எல்லா உண்மையும். இன்னைக்கு பேசுறீல்ல, அன்னைக்கு பேசுறப்ப இது ஒரு விபத்து, இன்னைக்கு பேசுறப்ப இது ஒரு சதிச்செயல் இல்லையா? ஐயா உயர்நீதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் பண்ணது தப்புங்கய்யா, ரைட்டு, அது பெரிய மனுஷன் சொல்லிட்டாங்க, அதை ஒத்துக்குவோம். இவங்க மாத்தி மாத்தி பேசுறாங்களே சார், அதை ஏதாச்சும் ஒரு சின்னதா ஒரு கண்டிப்பு. ஐயா இந்த கேஸோட மூல பிரச்சனைய பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு ஏழு மணிக்கு வந்தது, ஏன்பா உங்க ஆளு வந்தாரு ஒரு வார்த்தை கேளு. இதுல இதுல ஒரு பேசிக் இது இருக்குல்ல சார். இதுல அஸ்ரா கர்க் ஐயா இங்க ஐஜி இருக்காருல்ல, இந்த கேஸோட புலனாய்வு அதிகாரியா தமிழ்நாடு அங்க நியமிச்சாங்கல்ல, நீதிமன்றம் நியமிச்சிச்சுல, அதுல ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் அவங்க பதிவு பண்ணிட்டாங்க. லேட்டா வந்தது, அங்கே சிசிடிவி கேமரால இருந்தது, அங்கே அவரோட வெஹிக்கிள் இருக்க அந்த சிசிடிவி கேமரா, இது எல்லாத்தையும் ஆராயத்துக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. தனிப்பட்ட வாக்கு மூலங்களையும் எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
கிட்டத்தட்ட இது எல்லாமே ஒன்று கூடி தவெகவுக்கு எதிராக தான் இருக்கு. வேற என்ன பண்றது, அதுக்கு எதிராக தானே இருக்கு. இந்த இடத்துல போலீஸ்காரங்களுக்கு என்ன, இந்த போலீஸ் மேல தூக்கி பழியை தூக்கி போட்டு அவங்க பேசாம போறதுக்கு உட்கார்ந்துருக்காங்க. இப்ப அதுதான் நடக்கவும் போகுது. சிபிஐ என்கொயரிக்கு போறப்ப ஒன்றும் இல்லை, இதே உச்ச நீதிமன்றம் ஒரு வார்த்தை உங்களை யாரும் நாடாளுமன்ற குழு அனுப்ப சொன்னது, அதுக்குள்ளேயும் என்ன அவசரம் நாடாளுமன்ற குழு இப்ப கிளம்பி வந்துச்சு? இங்கே தான் தனிநபர் ஆணையம் போட்டிருக்காங்க, அதையும் மீறி இந்த பக்கம் இங்கே ஒரு இது போட்டிருக்காங்க, இது எஸ்ஐடி போட்டிருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி உங்களை யார் வர சொன்ன விருட்டுன்னு கிளம்பி உங்களுக்கு என்ன அவ்வளோ அக்கறை? இனிமேல் இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்காத ஒரு சின்ன கண்டிப்பையாவது முதல்ல போட்டிருக்கலாம். இல்லை இல்லை அதையும் செய்யணும்லப்பா. ஒரு ரிப்போர்ட் அனுப்பி அந்த ரிப்போர்ட் இவங்க வந்து வாக்குமூலம் கொடுக்குறாங்கல்ல, இதுதான் காரணம் அதுதான் காரணம். தனிப்பட்ட முறையில் போயிட்டு அண்ணாமலை அண்ணன் கூட டிரான்ஸ்லேட்டரா மாதிரி வார்த்தைக்கு வார்த்தை வார்த்தைக்கு வார்த்தை வார்னாப்புல இல்லை, அவங்க சொல்லாததை எல்லாம் தெளிவாக சொல்றாங்க. தவெக மாவட்ட நிர்வாகம் கொலப்படி பண்ணிருச்சுன்ட்டு, தமிழ்நாடு மாநில மாவட்ட நிர்வாகம் கொலப்படி பண்ணிருச்சா கேட்டாப்புல சார். அதை மறுபடியும் மறுபடியும் அழுத்தி அழுத்தி கேட்டாங்க. அவர் தெளிவாக ஒரு வேளை சொன்னதுனால புரிஞ்சிச்சு, இல்லைன்னு வைங்க அது இந்நேரம் முடிஞ்சு அதுவும் முடிஞ்சு போயிருக்கும். அவர் சொல்றாப்புல யாரு, aadhav arjuna, தமிழ்நாடு அது காவல்துறை தான் இது எல்லாத்துக்கும் காரணம். இது வரைக்கும் காணாத ஒரு அசுர வளர்ச்சி, ஐம்பது வருஷத்துல காணாத ஒரு அசுர வளர்ச்சி இருபத்தி ஏழு பர்சன்ட் எங்களுக்கு இருக்கு. நீ இன்னமும் அந்த படம் ரிலீஸ்லேயே இருக்கு என்ன நினைக்கிற சார்? அரசியல் என்னமோ எதிர்கட்சியா இருக்கிற மாதிரி அடுத்த ஆளுங்கட்சியை பிடிக்க போற மாதிரி எனக்கு புரியலை. நல்லா பண்ணுங்க, யாரும் வேணாங்கள, வளருங்கன்னு தான் எல்லாரும் சொல்றான். உருப்படியா நேர்மையான முறையில வளருங்கன்றான். எங்க அண்ணனுக்கு நாங்களும் மனுஷர்கள் தானே, எங்க எங்களுக்கு மனிதாபிமானம் இருக்குல்ல. நீ எல்லாம் மனிதாபிமானத்தை பத்தி பேசலாமா சார்? துக்கம் அனுசரிக்கிறேன்னு சொல்லி பதினஞ்சு நாள் துக்கம் அனுசரிக்கிறது தான் ஓடி போய் கூடைப்பந்து விழாவில் கலந்துக்கிட்டீங்களா சார்? ஊருக்குள்ள ஆயுத பூஜை போட்டீங்களா சார்? அந்த பஸ்ஸுக்கு அந்த பஸ்ஸுக்கு நியாயமா நீ எல்லாம் ஆயுத பூஜை போடணுமா, இல்லை அதை காயலாங்கடையில் தூக்கி போட்டுருக்கணுமா? வேண்டாம் இது. ஆ அதையெல்லாம் பண்ணிட்டு தான் சார் இவங்க இந்த வேலையில பார்த்துருக்காங்க. பத்தாவதுக்கு மாவட்ட செயலாளர்கள்லாம் பிடிச்சிட்டாங்க. வேற யாரையா பிடிக்க சொல்ற? நாமக்கல் எதுக்கு மாவட்ட செயலாளர் பிடிச்சாங்க தெரியுமா? உங்க ஆளு உள்ள போந்து ஹாஸ்பிட்டல் அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. அதுக்கு ரெஸ்பான்ஸ் யாரு? ஏன் உங்க ஆளே சொல்லியிருக்காரு புஷியானந்த ஐயாவே, முழுக்க முழுக்க மாவட்ட நிர்வாகம் அந்த நிர்வாகி அந்த மதியழகன் தான் காரணம், எங்களை விட்டுருங்க. நீ அங்கே அவரை பார்த்து கேட்டிருக்க வேண்டியதானே. எல்லாம் இவங்க எல்லாருக்குமே எல்லாமே தெரியும் சார். எல்லாத்தையும் பேசாம உட்காந்து வந்துருக்காங்க, அவ்வளவுதான். இப்போ இதுக்கு வந்து மேலேந்து வந்தாச்சு. அதாவது அபாண்டமா எங்க தலைவர் குற்றம் சொல்றாங்க, லேட்டா வந்துட்டாரு, ஓடி போயிட்டாருன்ட்டு. லேட்டா வரலையா?
நாங்கள் கேட்குறோம், அங்கே கூடியிருந்தவங்க கேட்டாங்க, ஏன்டா எப்போ எப்போ வர்றேன்னு சொல்லி நீ எப்பப்பா வர்ற, அப்போ ஒரு வேளை நீ வர்றது லேட் ஆகும்னா சொல்லி தொலைச்சிருக்க வேண்டியதானே. நாங்கள் கேட்கல, அங்கே இருக்கிறவங்க கேட்டாங்க. இப்போ சிபிஐக்கு போயிடுச்சு. எவ்வளோ பேருக்கு சிபிஐ மேலே நம்பிக்கை? இப்போ அப்படியே இதுவாக சொல்கிறாப்புல, ஒரே ஃபோர்ஸ்ஃபுல்லாக தமிழ்நாடு அரசு மேலேயும் தமிழ்நாட்டோட அந்த சட்டம் ஒழுங்கு அந்த நீதிமன்றம் எது மேலேயுமே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. நீதிமன்ற அவமதிப்பு நீ வக்கீலன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. எப்படி இதெல்லாம் கொண்டாந்து சேர்த்துக்கிட்டாங்கன்னு தான் தெரியவும் மாட்டேங்குது. நீதிமன்றத்து மேலே நம்பிக்கை இல்லைன்றிய, அது உச்ச நீதிமன்றமாக இருந்தானா உயர் நீதிமன்றமாக இருந்தானா கீழமை நீதிமன்றமாக இருந்தானா, எந்த நீதிமன்றமுமே நம்பிக்கை இல்லைன்னா அப்புறம் நீ நாடு ஓடி போயிருன்றான், போயிரு. இப்போ ஒரு பேச்சுக்கு சொல்ற சிபிஐ மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. எவ்வளோ பேருக்கு முதல்ல சிபிஐ மேலே நம்பிக்கை இருக்கு? தவெகவுக்கு மட்டும்தான் தமிழ்நாடு காவல்துறை மட்டும் தமிழ்நாடு காவல்துறை மேலே நம்பிக்கை இல்லை. தமிழ்நாட்டுக்கு சிபிஐ மேலே நம்பிக்கை இல்லையே, அதுக்கு என்ன பண்ணுவிய? அவங்க ஒழுங்கா விச இப்போ ஐயா அஜய் ரஸ்தோகி அவர் அவர் மேலே வந்து ஐ மீன் அவர் தலைமையில வந்து இது பண்ணிருக்கு, அவர் மேலே இப்போ எல்லாம் விழுந்துருக்கு பாவம். அவர் கூட வந்து ரெண்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ரெண்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர் எப்படி வேணாலும் இருக்கலாம். அவங்க வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களாம் இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டில் வேலை பார்த்தவங்களா இருக்கலாம். இந்த மாதிரி வச்சு அதை வந்து எஸ்ஐடி வந்து கண்காணிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கா சிபிஐ விசாரணை. அதை வந்து இந்த எஸ்ஐடி வந்து கண்காணிக்கணும். இப்போ சிபிஐ விசாரணைக்கு உள்ளே போகிறப்போ அவங்க ஒருதலை பட்சமாக நடக்க மாட்டாங்க. அதான் இப்போ வந்துட்டு போன அந்த எட்டு பேர் குழு இருக்கு இல்லையா, நாடாளுமன்ற குழு, அவங்களுக்கு சிபிஐக்கு என்ன வித்தியாசம் பெருசாக இருக்க போகுது அப்படின்ற ஒரு பேச்சு இங்கே அடிபட்டுக்கிட்டு இருக்கு. அந்த பேச்சு தான். இதுக்கிடையில இந்த கேஸு வந்து அங்கே போயிட்டு ப்ரூவன் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், சிபிஐ ப்ரூவன் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இதுவும் காணாமல் போயிடும், இந்த தீர்ப்பும் காணாமல் போயிடும், ஒட்டு மொத்தமாக அதுக்கப்புறம் கேஸே ஒரு மாதிரியா மாறி போயிடும் வைங்களேன். அதுக்கெல்லாம் விட மாட்டாங்க. இப்போ நம்மக்கிட்ட இருக்க கேட்குற கேள்வி ஒரே ஒரு கேள்வி தான், உங்கள் தலைவருக்கு சிபிஐ மேலே நம்பிக்கை கிடையாது. ஏன்னா சிபிஐ வந்து பாஜகவோட கைப்பாவை, சிபிஐ வந்து சொல்கிறபடி பாஜக சொல்கிறபடி யாரா ஒரு சாதாரணமான ஒரு இண்டிபெண்ட் பாடி கிடையாது, அது ஆல்வேஸ் பிஜேபி டிபெண்ட் பாடி அப்படின்னு நான் சொல்லப்பா, அவர் சொன்னார். இப்போ இதுக்கு அவர் ஒத்துக்கிட்டாரா? தமிழ்நாடு காவல்துறை மேலே நம்பிக்கை இல்லைன்னா பாஜகவோட சார்ந்திருக்கிற அந்த சிபிஐ மேலே எப்படி நம்பிக்கை வரும்? அந்த நம்பி எந்த நம்பிக்கையில அவர் வந்து இதை முதல்ல ஒத்துக்கிட்டாரு? பாஜக தன்னை காப்பாற்றும் அதானே. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி அல்டிமேட்டாக ஒரு விஷயம் சொன்னாப்புலப்பா, நாற்பத்தோரு குடும்பங்களையும் என் தலைவர் தத்தெடுத்துக் கொள்வார். அங்கே பதறி இருப்பார். நான் எப்படா சொன்னேன்? அந்த கவுண்டமணி அந்த கொலுசு அண்ணன் இப்போ மொய் எழுதுவார்னால கொலுசை கலவான்ட்டு போய் அந்த கதையாகத்தான் இருந்துச்சு. இருபது லட்ச ரூபாய் முதல்ல கொடுத்தீங்களா? உன்ட்ட அந்த நாற்பத்தோரு குடும்பத்தை தத்தெடுத்துப்பாங்களா என்ன ஏதுன்னெலாம் கேட்கல, விட்டுட்டு ஏன் ஓடுன?
அவங்கள அவங்க சா கண்ணுக்கு முன்னாடி சாகிறத பார்த்து கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் கிளம்பி போனீங்களே, ஒருத்தன் கூட இல்லாமல் கிளம்பி போனீங்களே, ஏன் போன? இதில் வேற நாலு மணி நேரத்தில் வந்து போஸ்ட்மார்ட்டம் முடிச்சிட்டாங்க. எப்படி முடிச்சாங்க? திட்டமிட்ட சதி தெளிவாக சொல்லியிருக்காங்க. சனிக்கிழமை சாயங்காலம் நடந்தது, ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் தான் பாடியவே கொடுத்துருக்காங்க, கடைசி பாடியை. இவங்களாம் எதையாச்சும் ஒன்று கட்டி விட்டு, ஆனால் இதுக்கெல்லாம் வந்து கோர்ட்டும் வந்து ஓகே சொல்லியிருக்கு. பரவாயில்ல, போக போக தான் தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உள் அந்த மண்டை மேலே இருக்க கொண்டை, அந்த விஜய் மண்டை மேலே இருக்க கொண்டை கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றொன்னாக உரித்து ஒரிஜினல் என்ன அப்படின்றது காண்பிக்கப்படும் அப்படின்றாங்க. அது வர்றப்ப பார்த்துக்குவோம். நன்றி.